ஐயோ கோலா கோலா.
எங்க உள்ள சுத்திட்டு.
ஓ ஓ ஓ இந்த இடத்துல என்னமோ இருக்கு. நண்பர்களே, இன்னைக்கு ஒரு மலை நம்ம ஏறிக்கு இருக்கோம்.
ம்
என்ன மலைனா இது? என்ன மலைப்பா இது பேர்?
இது வாசி மாடு பக்கத்துல ஒரு ஊருங்க இது.
வாசி மலை மலைன்னு ஒரு மலை இருக்கும். அது வந்து ஏழு மலை. அது பக்கத்தில் இருக்க ஒரு சின்ன மலை. ஆனால் அந்த மலையே பெரிய மலை மாதிரி தான் இருக்குது எல்லா பேத்துக்கும்.
இது வந்து நல்லா எங்க விழுந்துடாதீங்க விழுந்துடாதீங்க, விழுந்தா எலும்பு கூட மிஞ்சாதுங்க கண்டிப்பா.
ஐயோ கோலா கோலா. சரியான ஒரு பள்ளத்தாக்கு போட்டு இந்த மலை நாங்கள் ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ம் ம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு,
நான் வந்து போய்கிட்டே இருக்கோம். மிச்சத்தை வந்து போக போக ஆரம்பிப்போம். என்னன்னா இன்னி மலை ஏறிக்கிருக்கோம், ரொம்ப ரிஸ்க்காக ஏறிக்கிருக்கோம்.
ரொம்ப சங்கடமா இருக்கு.
இப்போ நம்ம ஏறவே ஆரம்பிக்கிறோம். ஆனால் எங்களுக்கு இலப்பு பிச்சு வாங்குது. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு முருகன் கோயில் இருக்குது. அதான் மயிலெலாம் கத்துது. போக போக இந்த விளாகை கண்டினியூ பண்ணலாம்.
இதுக்கு பேர் இன்னொரு பேர் இருக்குங்க, வழுக்கு பாறை என்று சொல்வார்கள் இது தமிழில் சுருக்கமாக. கேமரா திருப்புங்க. இந்த மாதிரி காடுக்குள்ள வந்துட்டீங்கன்னா இப்போ என்ன செய்யணும்டா, ஒரு அம்புக்குறி போட்டு இங்கே வரைஞ்சு வரைஞ்சிங்க.
அவன் அப்படிதான் பைத்தியக்கார குதி எனக்கா பேசுவான்.
ஆ இப்போ நம்ம ரசிகம் வந்தால் கூட நம்மளுக்கு கூதி போயிடுவாங்க.
நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க.
உங்கள் லவ்வர் பேரில் இருக்காங்க, தயவு செய்து வேணா போங்க.
ஆமாம், அதே மாதிரி எழுதாங்க, மண்டை எரிச்சல் ஆகுது, வேறு ஒன்றும் கிடையாது.
செத்து போனோம் அதை பார்த்து நிறைய செத்து போங்க.
ஓ ஓ ஓ இந்த இடத்துல என்னமோ இருக்குது.
எங்க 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 எங்க
என்னமோ இந்த இடத்துல என்ன பிடிச்சி இருக்குது.
போடா
எங்க
எங்க இதை நான் வீடியோ எடிட் போட போறீங்கன்னா கெட்ட கெட்ட வார்த்தை பேசிக்கிங்க.
எங்க
ஜீப்பு ஜீப் சவுண்டை போடுறான்.
கூமாப்பட்டி தண்ணிங்க, ஏங்க குஞ்சு இருக்குங்க உள்ள,
நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை,
தவக்கால குஞ்சு.
தவக்கால குஞ்சு இருக்கு.
தவக்கால குஞ்சு.
இங்க பாருங்க,
நம்ம நீங்கள் வந்து ரொம்ப ஒரு கடிச்சு நடத்த மாட்டிக்கிட்டோம். போகிறதுக்கு எப்படி ஆறு மணி ஆகும் போல. வந்தது வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா சாக்கா போகிறீங்க.
எங்க வேட்டையாடும் மிருகங்கள் உள்ள சுத்திட்டு இருக்கு. சிங்க மண்டங்க இது.
இங்கே மட்டும் இல்லைங்க,
அதோட பல்ல போக சொல்லுங்க. பல்லு பழமையான பல்லா இருக்கு.
பல்லுனோடனே நண்பன் பல்லு நான் ஞாபகம் வரேன். நண்பன் விட்டு வந்து நம்ம மிஸ் பண்ணுறோம்.
அந்த வேலை வந்துக்கிறீங்க.
அவன் வந்து இன்னைக்கு வந்துக்கிறீங்க
இது வந்து மேபி ஒரு பன்னியா இருக்கலாம்.
போருங்க. நான் வந்து உங்களுக்கு பேக் கேமரா காமிக்கிறேன்.
ஏன்னா பன்னிக்கு தான் இந்த மாதிரி பல்லு இருக்கும். நல்லா பார்த்துக்குங்க.
பார்த்துங்க, பல்லு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியா இருக்குது.
ஆ பாருங்க, இது ஏதோ வேட்டையாடப்பட்டிருக்கலாம் இல்லாட்டி.
எனக்கு என்ன தோணுதுன்னா, அது பன்னி இருக்கா மண்ணி இருக்காது, ஆட்டு ஆடு வந்து பண்ணி அடிச்சுட்டு நினைக்கிறேன்.
ஏய் பண்ணி ப்ரோ.
ம் ஏங்க பன்னி ப்ரோ பாருங்க பாருங்க, ப பல்ல மட்டும் பாருங்க, அஞ்சு கிலோமீட்டருக்கு இருக்குங்க பல்லு. பாருங்க, இது என்னங்க
எவன்டா இங்கே ஏய்,
தூக்கி கடாச போகிறோம். வாங்க இப்படி வைப்போம். அஞ்சு நிமிஷத்துங்கப்பா அதுக்கு. ஆ ஒரு பாட்டு போடுங்க.
தாடி கூத்த காட்டேரி சுத்தம்.
சத்தம்.
இந்த பாட்டை நான் உங்களுக்கு அப்படியே பேக் பிஜிஎம்மா போடுறேன். அப்போ நீங்கள் எனக்கு தரமாக இருக்கு.
வாங்க.
நான் இன்னைக்கு போக மணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணி கரெக்டாக அஞ்சாயிருச்சு.
இங்கே இந்த மரத்தை பாருங்க, இதுதான்
பூராமே இருட்டிக்கு வருது. நான் எங்கிட்டு தப்பிக்க போகிறதுன்னு தெரில.
இந்த கல்லெல்லாம் பாருங்க, பாயிண்டா இருக்கு.
வாங்கிட்டாரு.
மனிதர்கள் உருவாக்க கட்டடங்க தான், பார்த்துக்குங்க.
உண்மையிலே அப்படி தான் தோணுது. ஏன்னா இது எப்போ அந்த இடத்துல கல் வந்திருக்கு?
இது க இது கட்டி இது வந்து ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு கிமு கிபியில் இந்த ஹோமோ சபியன்ஸ் கட்டின கட்டடங்க அது. அப்போ தனி ஏரியா
அது ஓல்டு மேன் சப்ஸ்டன்ஸா,
ஹோமோ சபியன்ஸ் அவங்க வந்து கட்டினதுங்க, வேற எதுவும் இல்லை.
ஓபியன் சப்ஸ்டன்ஸா? ரைட்டு.
பாருங்க அந்த கருத்து, அந்த அடி அடு அந்த அமைப்பெல்லாம் பாருங்க.
அதான் வந்து இந்த வந்து இந்த ஏரியா பொறுத்தவரை என்ன சொல்லுவாங்கன்னா, இதுக்குள்ளே ஒரு சமாதி இருக்குன்றாங்க. இந்த சமாதியில் யாரோ இருக்காங்கன்னு வந்து ஒரு மாதிரி சொல்கிறாங்க. அது என்னன்னு தெரில, பேயின்னு தெரில.
பேய் இருக்குமா இல்லை என்னன்னு தெரியல.
ஒரு சமாதி யாரோ ஒருத்தவங்க ஏதோ பெரிய பிரச்சனை பண்ணி அவனை கட்டுப்படுத்தி ஆத்மா தீய சக்தியை அடைச்சி அவங்க கள்ள போட்டு போய் ஆ அருந்தி படம் மாதிரி வச்சுருக்காங்க அப்படி சொல்கிறாங்க.
அருந்ததி படம்னாங்க. அடியே அருந்ததி.
உங்கள் ரத்தத்தை குடிப்பேன்.
ஏன் தம்பி சாப்பிடலையா காலைல?
நாங்கள் வந்து பிளாக் சட்டை எதுக்கு போட்டு வந்துருக்கோம்னா, இது தீய சக்திக்கு வந்து பிடிக்காத சட்டை. நண்பி வந்து ஒயிட் சட்டை போட்டு வந்திருக்கான்.
இவன்
நான் வந்து
அது வந்து பேய் கூட வந்து குஜா டுவேட் பண்ணுற ஆள்.
அவன் பேயை விட்டா லவ் பண்ணியா?
நண்பி கொஞ்சம் மோசமான, கண்டுக்காதீங்க.
நான் கொஞ்சம் தேவ தூதன்.
தேவை தூதுனா
ஆத்மா கூட நான் பேச முடியுங்க. இப்போ ஆத்மா காட்டுவாங்க, முன்னாடி காட்டுவா ஆத்மா. அந்த பேசுங்க ஆத்மா. சாப்பிடுங்க புள்ள, சாப்பிடுங்க புள்ள, சரி போயிட்டு புள்ள.
நான் புள்ள சும்மா
நான் புள்ள சும்மா வீட்டில் சாமா அத்தான் தண்டி வரல.
எடுத்து ஒண்ணு போட்டேன் பான்னு பொழந்துக்கிறேன்.
இதை பாருங்க, இந்த கட்டு இந்த ஷேப்பை மட்டும் பாருங்களேன். இந்த கல்லை பார்த்தா உங்களுக்கு
மிஸ்ட்டை பாருங்க எவ்வளோ மிஸ்டாக இருக்குன்னு. எக்கச்சக்கம் மிஸ்ட்டு தான். அங்கேயும் ஒரு பத்து அடிக்கு போனால் தெரிய மாட்டேன். அந்த இங்கே பாருங்க, ஒரு ஃப்ரெண்டு இருக்கேன், அவன் பாருங்க, அந்த அவனுக்கு எனக்கு அவ்வளோ தெரியல. கேமரா பார்க்க நல்லா தெரியுது, நெச்ச பார்த்தா சுத்தமாக தெரியவே இல்லை எனக்கு.
ம் ஏதோ ஒரு உருவம் நிற்கிற மாதிரி இருக்கு. ஆனால் என்ன உருவம் தெரியல.
ஆ அப்படி தான் தெரியுது, ஃபுல்லாக மிஸ்டாக தான் இருக்குது.
பிளாக் ஷர்ட் போடணும் தெரியுதுங்க. இதை பாருங்க, அந்த காலத்துல தண்ணி இருக்காதுங்க, இவங்க தான் தண்ணி குடிப்பாங்க.
ஓத்து விடு அவன் பாட்டுக்கு ஓடு.
அந்த ஓட்டையை பாருங்க. இங்கே இதுதான் ரொம்ப ஆபத்தான இடம் இந்த இடத்துக்கு.
மந்திடா மந்தி மந்தி.
எங்க எங்க மந்திங்க,
எங்க இங்க பாத்தீங்கன்னா ஜீவன் இருக்கு. அங்க அங்க பார்த்தா மந்தி இருக்குங்க.
எங்க எங்க?
யாத்தி
அதாவது எங்கேயாவது வந்தோம்னா கே மூடிக்கிட்டு சுற்றி பார்த்தோமா போனோமான்னு இருக்குன்னு. அதை விட்டு இதெல்லாம் தேவையா? கல்வெட்டு ஒரு பாறை ஒரு நாசம் வைக்கிங்களா? டேய் லவ்னு லவ்னு எழுதி வேண்டாம், இப்படிலாம் பண்ணாதீங்க. நீட்டாக அப்படின்னு நீட்டாக போங்க. இந்த மாதிரி சொல்ல முடியும் ஈடுபடாதீங்க தயவுசெய்து.
ஓகே ஓகே, வாங்க வாங்க வாங்க. தண்ணி பாருங்க, சுத்தமா இருக்கு பாருங்க, என்ன அழகா இருக்கு. பழுக்கு பாருங்க, எங்க போறீங்க? வாங்க, தண்ணியை பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. வாழ்க்கை ஒன்றுதாங்க,
வாழ்க்கை ஒன்றுதாங்க.
பாருங்க.
மயில் கத்துது.
எங்க எதை பார்த்தாலும் குனிஞ்சிடுறாரு.
சார் ஏதோ கதை சொல்ல போறாரு.
நீங்க நினைக்கிற மாதிரி சின்ன விஷயம் இல்லை, யானையோட சாணம்.
வாங்க.
பார்த்தீங்கன்னா இப்போ உசுறு அது உத்தரவாதம் நான் கிடையாது.
அதே மாதிரி கீழே வர பத்து.
என்னமோ சொல்கிறாங்க, வாங்க அப்படியே போவோம். நம்ம சாக போகிறது உறுதி. எங்கள் அப்பா அம்மாவுக்கு முன்னாடி நான் பணத்தை மட்டும் தூக்கி கொடுத்துருங்க.
ஏங்க நல்லா இருக்குங்க, நடக்க முடியுங்க அதில்.
நம்பி வந்து தைரியமாக முன்னாடி போயிட்டான். புதிய என்னமோ வேலை வாக்குது, வெட்டியாக சாக போகிறேன் எனக்கு தெரிஞ்சு.
ரொம்ப வேணாம், பின் வாங்கி பின் வாங்கிடுவோம்.
அவன் பாரு பின்வாங்க போகிறீங்களா அஜீவன்?
இல்லை ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துருவோம்.
ஃபோட்டோவா அந்த அதுலேயே இருந்தால் யூடியூப்ல எடுத்துக்க போக முடிஞ்சு முடிஞ்சு. ஆ நம்ம எடுத்தாச்சு எடுத்தாச்சு. ஆ சூப்.
வீடியோ கட் பண்ணிடுங்க. சரி போகும்பொழுது இந்த மாதிரி தெரு நம்ம போடுறது தவறுங்க.
அதாவது வந்து ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு நடுவில், அதான் வீடியோ போடவே முடியல இந்த சேனலில். அது ஒரு வீடியோ தான் போட்டு அதையும் டெலிட் பண்ணிட்டேன், அது ஒரு சின்ன காரணம். ஆனால் இனி வந்து நம்ம எங்கே போகிறோமோங்க வாரமா நம்மளும் போடுறோம், அவ்வளோதான். Is main அட்மினேட், நான் கோ அட்மினேட். அவர் வந்து அவர் தான் நமக்கு வந்து காமெடி காட்டுவார். அது வந்துன்னா நம்ம அண்ணன் விஜய் சுத்து விளாக்ஸில் எப்படி ஹர்ஷத் கானோ அதே மாதிரி ஜீவன் கான் அவர்
நாங்கள் ஷாருக் கானுங்க.
ஷாருக் கானா அந்த மாதிரி தான் காமெடி பண்ணுவார். அவ்வளோ, அதுக்கே அவர் கூட வச்சிருக்கேன், வேற ஒன்றும் முடியாது.
சரி வாங்க, பின் வாங்க, தூக்கி அந்த கடாச்சுங்க. இப்போ நடந்து போவோம் வாங்க.
லேய் அவன் செத்துட்டான்டா.
நல்லது.
சன் டிவி வழங்கும் உங்கள் சுகுமார்.
நான் உங்கள் தேவா, இது என் தம்பி குரு, நான் வந்து வந்திருக்கோம்.
கிளம்புறோம் கிளம்புறோம்.
அவர் வந்து எங்கள் அண்ணன் ஜீவன்.
வாங்க, நல்லா இருக்குங்க இடம், நம்பி வரலாங்க.
இப்போ நல்லா இருக்கா? நம்பி வரலாங்க, செத்தான தெரியாதுங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாதுங்க.
செத்தா போனாங்க.
போனோங்க அது போனோமே பண்ணி அந்த நேரம் மந்தி அது தின்னது.
வாங்க, இன்னும்
உன் கறி எப்படி ருசியாக இருக்கோ அந்த அளவுக்கு எல்லாம் சாப்பிடு, அவ்வளோ, வேறு ஒன்றும் கிடையாது.
பாவம் ராமு ஊற்றி ஊற்றி வளர்த்தா.
இருக்குங்க நேரத்துக்கு.
அவ்வளோதான். நீ ஏறிக்கி இருக்கோம், நீ வந்து எடுக்க முடியாது. ஃபோனில் சார்ஜ் சார்ஜ் வேறு கம்மியாக இருக்குது ஃபோனில்.
இந்த மாதிரி எங்கேயாச்சும் போனீங்கன்னா வாங்க வாங்க, கேமரா திருப்புங்க.
அப்படியே போகிறோம். சரி, இத்துடன் இந்த விளாகை முடிக்கிறோம்.
இல்லை கடைசி ஒருத்தர் தொத்துக்குன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் வெளியே போனீங்கன்னா ஷூ போட்டு வாங்க, இல்லை செருப்பு போடாமல் வாங்க.
ம் ம் இந்த மாதிரி சோப்பு, இது பேர் ஷூ செருப்புன்றாங்க, ஆனால் அது ஷூ எனக்கு தோணுது, என்னன்னு தெரியல.
செருப்பு போட்டீங்கன்னா இது வந்து பாத்ரூம் முடிஞ்சு யூஸ் பண்ணு. இந்த மாதிரி வெளியே போனால் செத்து போவாங்க. சீக்கிரம்
சரி, அவ்வளோதான், விளாக் முடிப்புங்க. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பண்ணுங்க.